அனுசரணை வழங்குவோர்.
புது வருடத்தை பலப்படுத்த 100% தயார்.
From Nestle.
அழகின் அழகே சாயா.
இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியில் இன்றைய பத்திரிகைகளில் வந்துள்ள செய்திகளை பார்க்கலாம். முதலில் ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். தமிழ் பொது வேட்பாளர் விவகாரம் 7 கட்சிகள் சமூக அமைப்புகள் புரிந்துணர்வில் நேற்று கைச்சாத்து. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்துவது தொடர்பான உடன்படிக்கை நேற்று திங்கட்கிழமை கைச்சாத்திடப்பட்டது. 7 தமிழ் தேசிய கட்சிகளும் 80க்கும் மேற்பட்ட பொது அமைப்புகள் மற்றும் தனிநபர்களின் ஒன்றிணைவான தமிழ் மக்கள் பொது சபையும் சமதரப்பினர் என்ற அடிப்படையில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்ற பெயரில் இந்த உடன்படிக்கையை எட்டினேங்கிறதான பிரதான தலைப்பு செய்தி ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் உடன்பாட்டில் 9 அம்சங்கள் வலியுறுத்து. மருந்தகத்தில் மரண சடங்கு விசாரணையில் அதிகாரிகள் என்கிறதான ஒரு செய்தி. காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளுக்கு ரூபாய் 2 லட்சம் கிளிநொச்சியில் நேற்று பதிவு என்கிறதான அதாவது கட்டமிடப்பட்ட ஒரு செய்தி காணப்படுகின்றது. இனவாத நோக்கத்திலேயே ஜனசாக்கள் எரிக்கப்பட்டன. சஜித் பிரேமதாஸ் மீண்டும் சாடல். அரசமைப்பின் 22வது திருத்தம் ஜனாதிபதி தேர்தலை பாதிக்கும் GL Peiris தெரிவிப்பு. எரிவாயுக்கு சில இடங்களில் தட்டுப்பாடு என்கிறதான ஒரு செய்தி. நாட்டில் குழப்பம் ஏற்படுத்த அரசாங்கம் முயற்சிக்கிறது, சாடுகிறார் உதய கம்மன்பில என்கிறதான செய்திகள் முதற்பக்க செய்திகளாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். விமர்சையாக நடந்த சோலைக்குயில் அவைக்காற்று களத்தின் ஆண்டு விழா என்கிறதான படத்திறங்கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. வயோதிபரிடம் கைவரிசை காட்டிய கொள்ளையர் கைது. கிளிநொச்சி வந்த வேன் அனுராதபுரத்தில் விபத்து, இருவர் படுகாயம். வெளிநாட்டு பயணங்களுக்காக 70 கோடி ரூபாய் செலவழித்த அனுர. JVPN அரசியல் கூட்டணியான தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க கடந்த 20 மாத காலத்தினுள் 14 நாடுகளுக்கு பயணித்துள்ளதாகவும் அதற்காக அவர் சுமார் 70 கோடி ரூபாயை செலவழித்துள்ளதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த வெளிப்படுத்தியுள்ளார் என்கிறதான செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தல் பணிக்கு தபால் திணைக்களம் தயார். ஜப்பான் வெளிவிவகார அமைச்சரை சந்தித்தார் அனுரகுமார திசாநாயக்க. கரவெட்டியில் குருதிக்கொடை என்கிறதான ஒரு செய்தி. சுங்க அதிகாரியின் மீது போலீசார் தாக்குதல். தமிழக செய்திகள் பக்கத்தில் பார்க்கலாம். திருத்தணியில் இம்முறை முருக பக்தர்கள் மாநாடு, அர்ஜுன் சம்பத் தகவல் என்கிறதான படத்திறங்கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. துணை முதல்வர் பதவி கொடுக்க உதயநிதிக்கு என்ன தகுதியுள்ளது, எதிர்க்கட்சி தலைவர் கேள்வி.
தமிழகமே ஸ்தம்பிக்கும் போராட்டம் விரைவில், திமுகவுக்கு ராமதாஸ் எச்சரிக்கை. மற்றவர்களை விமர்சிப்பதே திமுகவின் முழு நேர வேலை என்கிறதான செய்திகள் தமிழக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். பாராளுமன்றத்தை கலைக்க நேரிடலாம் கூறுகிறார் சன்ன ஜெயசுமன. 22ஆம் அரசியலமைப்பு திருத்தம் நாடாளுமன்றில் முன்வைக்கப்படும் பட்சத்தில் அதனை 3/2 பெரும்பான்மையினால் நிறைவேற்ற முடியாது போனால் ஜனாதிபதி பாராளுமன்றத்தை கலைக்க நேரிடும் என முன்னாள் அமைச்சர் சன்ன ஜெயசுமன தெரிவித்துள்ளார். நீர் நிரம்பிய கற்குழிக்குள் மூழ்கி தாய் 2 பிள்ளைகள் உயிரிழப்பு. அம்பாந்தோட்டை திச மகாராமபுரத்தில் நீர் நிரம்பிய கற்குழிக்குள் மூழ்கி தாய் மற்றும் 2 பிள்ளைகள் உயிரிழந்துள்ளனர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். தேர்தல் செயலகத்துக்கு முன்பாக ஆர்ப்பாட்டம். அசங்க அபே குணசேகர பிணையில் விடுவிப்பு என்கிறதான ஒரு செய்தி. ஜீவன் தொண்டமானை கைது செய்ய உத்தரவு. இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் அமைச்சருமான ஜீவன் தொண்டமானுக்கு எதிராக கைது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. களனிவெளி பெருந்தோட்டத்திற்குட்பட்ட பீட்ரு தேயிலை தொழிற்சாலைக்குள் அத்துமீறி நுழைந்த சம்பவம் தொடர்பில் தொடரப்பட்ட வழக்கில் ஆஜராகாத அமைச்சர் ஜீவன் தொண்டமான் மற்றும் ஏனையவர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு நுவரெலியா மாவட்ட நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். ரயில் நிலைய அதிபர்கள் சங்கம் மீண்டும் அரசுக்கு எச்சரிக்கை. 922 ரயில் நிலைய அதிபர்களின் தொழில்சார் பிரச்சினைகளான பதவி உயர்வு, ஆட்சேர்ப்பு போன்றவற்றுக்கு அமைச்சரவை தீர்வு காணாவிட்டால் நாளை முதல் மீண்டும் தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபட நேரிடும் என ரயில் நிலைய அதிபர்கள் சங்கம் எச்சரித்துள்ளது. காட்டுக்கு தீ வைப்பதை தவிர்க்குமாறு கோரிக்கை என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. நாட்டில் சிறுவர்களில் 25% பேர் வறுமையால் கடுமையாக பாதிப்பு. அரசிடம் இதுவரை எந்த வேலை திட்டமும் இல்லை என்கிறார் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச. சிறுவர் வறுமை என்பது சமூகத்தில் கவனத்திற்கொள்ளாத ஒரு விடயமாக மாறியுள்ளது. சர்வதேச புள்ளி விவரங்களின்படி நமது நாட்டில் சிறுவர்களில் 25% குழந்தை வறுமையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். புள்ளி விவரங்களின்படி 42% சிறுவர்கள் பல்பரிமாண வறுமையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதற்கு எம்மால் இடமளிக்க முடியாது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். ரணிலின் ஊழல் மோசடி குறித்து இரு கோப்புகள் எம்மிடம் உள்ளன கூறுகின்றார் அன்ருகுமார. கிளப் வசந்த படுகொலை 6 பேருக்கு விளக்கமறியல். வெலிக்கடை சிறையிலிருந்து தப்பிக்க முயன்ற கைதி கைது என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. சிறுவர்களுக்கான தடுப்பூசி வளங்களை மேம்படுத்த ஜப்பானின் உதவியுடன் குளிரூட்டிய ட்ரக் வண்டிகள். இலங்கை முழுவதிலும் சிறுவர்களுக்கான தடுப்பூசி வழங்கல் முறைமையை மேம்படுத்துவதற்காக யுனிசெப் நிறுவனம் ஜப்பான் அரசாங்கத்தின் நிதியுதவியுடன் சுகாதார அமைச்சிற்கு 9 குளிரூட்டப்பட்ட ட்ரக் வண்டிகளை கையளித்துள்ளது. நண்பர்களுடன் மதுபானம் அருந்தியவர் கூறிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை. குருநாகலில் லொரி மோதி வயோதிபர் ஒருவர் மரணம் என்கிறதான ஒரு செய்தி. ஆரம்பமானது ஆசிரியர்களின் தொழிற்சங்க நடவடிக்கை. ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் தொழிற்சங்க நடவடிக்கையில் நேற்று முதல் 2 வாரங்களுக்கு ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் சங்கங்கள் தெரிவித்துள்ளன.
சர்வஜன வாக்கெடுப்பு இப்போது தேவையற்றது கூறுகின்றது பவுரல். சர்வஜன வாக்கெடுப்பை தேவைப்படும் அரசமைப்பு திருத்தம் எதனையும் இந்த நேரத்தில் அரசாங்கம் அறிமுகப்படுத்தக்கூடாது என தேர்தல் கண்காணிப்பு அமைப்பான பவுரல் வேண்டுகோள் விடுத்துள்ளது. மோட்டார் சைக்கிளில் சென்ற தம்பதி மீது துப்பாக்கி சூடு. வெள்ளம் டெங்கு பரவலை கட்டுப்படுத்த கடுமையான தீர்மானங்கள் எடுக்கப்படும் சாகல ரத்நாயக்க தெரிவிப்பு. கடுமையான தீர்மானங்களை எடுத்து நாட்டை பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீட்டது போன்றே வெள்ளம் மற்றும் டெங்கு பரவலை கட்டுப்படுத்துவதற்கான முடிவுகளையும் எடுக்க வேண்டும் என்றும் அதன் பிரதிபலன்கள் இன்னும் சில வருடங்களில் தெரியும் எனவும் தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானியுமான சாகல ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். யாழில் இளைஞர்களிடம் 75 லட்சம் ரூபாய் மோசடி, 2 பெண்கள் உள்ளிட்ட மூவர் கைது. யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இளைஞர்களிடம் வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைப்பதாக கூறி பெருந்தொகையான பண மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 2 பெண்கள் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். 6 மாதத்தில் 4981 பில்லியன் ரூபாய் கடனை செலுத்தியது இலங்கை என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. காத்தான்குடியில் கைக்குண்டு மீட்பு, போலீசார் படையினர் விசாரணை. காத்தான்குடியில் குண்டு தாக்குதலுக்கு இலக்கான வீட்டுக்கு அண்மையில் கைக்குண்டு ஒன்று மீட்கப்பட்டுள்ள நிலையில் போலீசார், இராணுவத்தினர், விசேட அதிரடிப்படையினர் இணைந்து தீவிர தேடுதல் மற்றும் விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இலவச மருத்துவ முகாம். மாவடி ஸ்ரீ கந்தசுவாமி ஆலயத்தின் ஆடிவேல் திருவிழா தீர்த்தோற்சவம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி காணப்படுகின்றது. உலக குருதி கொடையாளர் தினத்தில் குருதி கொடையாளர்கள் கௌரவிப்பு. மாமனார் படுகொலை, தலைமறைவான மருமகன் உட்பட 5 பேர் போலீசாரால் கைது என்கிறதான செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. உலக செய்திகள் பக்கத்தில் பார்க்கலாம். அமெரிக்க ஜனாதிபதி வேட்பாளராக கமலா ஹாரிஸுக்கு பைடன் ஆதரவு. ஹீரோ ட்ரம்ப் உதவியுடன் அமெரிக்காவை மீட்போம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. மாணவர்களின் போராட்டத்தால் 30% இட ஒதுக்கீடு ரத்து, 151 பேர் உயிரிழந்த பின் வந்த உத்தரவு என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. பங்களாதேஷ் அரசு வேலை வாய்ப்புகளில் விடுதலை போராட்ட வீரர்களின் வாரிசுகளுக்கு வழங்கப்பட்ட 30% இடஒதுக்கீட்டை ரத்து செய்து அந்த நாட்டு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது என்கிறதான செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. கமலா ஹாரிஸை வீழ்த்துவது எளிது, டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிப்பு. ஜனாதிபதி தேர்தல் ஜோ பைடன் விலகல் என்கிறதான ஒரு செய்தியும் உலக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். தேர்தலுக்கு அஞ்சும் நபர் அல்லர் ரணில், ருவான் விஜயவர்தன கூறுகிறார். தனது வீட்டை கொளுத்திய போதும் எதற்கும் அஞ்சாது நாட்டை பொறுப்பேற்ற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தேர்தலுக்கு அஞ்சும் நபர் கிடையாது, தேர்தல் எல்லாம் அவருக்கு ஒரு பொருட்டே அல்ல என்று ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவரான ருவான் விஜயவர்தன தெரிவித்துள்ளார். அதிவேக வீதியில் விபத்து என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. 22வது திருத்தத்தை நிறைவேற்ற அரசுக்கு பெரும்பான்மை கிடையாது, விஜித ஹேரத் கூறுகின்றார். சஜித் அனுர ஆகியோரை தன்னுடன் இணையுமாறு கோருகிறார் ரணில். 1 லட்சம் தொழில் முனைவோரை நாட்டில் விரைவில் உருவாக்குவோம், அமைச்சர் மனுஷ நாணயக்கார என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். 2024 வாக்காளர் டாப்பு இணையத்தில் வெளியீடு. வெளிநாட்டு கண்காணிப்பு அமைப்புகளுக்கு களத்தில் அதாவது வெளிநாட்டு கண்காணிப்பு அமைப்புகளும் களத்தில் ஜனாதிபதி தேர்தலை அவதானிப்பதற்கு. ஜனாதிபதி தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கையில் சர்வதேச தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளும் ஈடுபட உள்ளன என்று தெரிய வருகின்றது. தேர்தலில் லஞ்சம் வழங்கினால் 1 மில்லியன் ரூபாய் அபராதம், நீதியமைச்சர் முன்வைத்த யோசனை. கிருணிகாவுக்கு பிணை என்கிறதான ஒரு செய்தி, இலங்கை வருகிறார் எலான் மஸ்க் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. காணி சீர்திருத்த ஆணைக்குழுவுக்கு எதிராக மன்னாரில் பொதுமக்கள் நேற்று போராட்டம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் இறுதி பக்கத்திலே பிரசுரமாக இருக்கிறது. இவைதான் இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரதான செய்திகளாக காணப்படுகின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரியினுடைய பிரதான தலைப்பு செய்தி: ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர், தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் சிவில் சமூகத்துக்கிடையே ஒப்பந்தம் கைச்சாத்து. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதற்கான உடன்படிக்கை ஒன்று கைச்சாத்திடப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளுக்கும் தமிழ் சிவில் சமூகத்துக்கும் இடையில் குறித்த உடன்படிக்கை நேற்று கைச்சாத்திடப்பட்டுள்ளதாக அந்த செய்தி பிரதான இடத்தை பிடித்திருக்கிறது. அராலியில் இளைஞன் மீது வாள்வெட்டு என்கிற செய்தி. கரவெட்டியில் சுற்றி வளைப்பு, 13 பேர் கைது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டி, பெரமுனவுடன் ரணில் கலந்துரையாடல், நாவலை பிரதமராக்குமாறு நிபந்தனை. 22வது திருத்தத்தை நீதிமன்றில் சவாலுக்குட்படுத்துவோம், உதய கம்மன்பில எம்பி என்கிறவாறு ஒரு செய்தி. ஞானசார தேரர் பிணையில் விடுதலை, வெளிநாட்டு பயணத்துக்கு தடை. இணைந்து பயணிக்க சஜித் அன்ரோவுக்கு ஜனாதிபதி ரணில் அழைப்பு. இவைதான் இன்றைய பிரதான செய்திகள் முன்பக்கத்திலே. உட்பக்க செய்திகளுக்குள் சென்றால், பருத்தித்துறையில் மோதல், மூவர் வைத்தியசாலையில். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஜப்பான் வெளிவார அமைச்சருடன் JVP தலைவர் அனுர கலந்துரையாடல். பெரும்பான்மை கிடைக்காவிட்டால் பாராளுமன்றம் கலைக்கப்படலாம், முன்னாள் அமைச்சர் சன்ன ஜாசுமன. எலான் மஸ்க் இலங்கைக்கு திட்டமிட்டபடி தேர்தலை நடாத்துமாறு கோரி ஆர்ப்பாட்டம். கிருணிகா பிணையில் விடுதலை போன்ற செய்திகளும் காணப்படுகிறது. நான்காவது தடவையாக மகுடம் சூடிய Jaffna Kings Lanka Premier League cricket தொடரில் நான்காவது முறையாக ஜாஃப்னா கிங்ஸ் அணி சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளது என்கிற செய்தி. 41 ஆண்டுகளின் பின்னும் தமிழர்களின் மனங்களில் ஆறாத ரணங்களாய் கருப்பு ஜூலை என்கிற ஒரு ஆக்கம் காணப்படுகிறது, உட்பக்கத்திலே காணப்படுகிறது. ஏழைகளுக்கு நாட்டில் நீதியே இல்லையா? மன்னாரில் விவசாயிகள் கவனஈர்ப்பு. வலிகாமம் தெற்கு பிரதேச சிறுதொழில் முயற்சி அபிவிருத்தி பிரிவினரால் நடாத்தப்படும் உணவு திருவிழா நாளை புதன்கிழமை மருதனாமடத்தில், அதாவது ராமநாதன் கல்லூரி முன் நடைபாதை காலை 9 மணி முதல் 3 மணி வரை நடைபெற உள்ளது என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. அடிப்படை வசதிகளின்றி தவிக்கும் மக்கள் என்கிற ஒரு செய்தி.
யாழ் அரியாலை பிரப்பங்குளம் மகாமாரியம்மன் ஆலய மகோற்சவம் நாளை முற்பகல் 10 மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி தொடர்ந்து 15 நாட்கள் உற்சவங்கள் இடம்பெறவுள்ளதாக ஒரு செய்தி. வார நாட்கள் முழுவதும் வெளிநோயாளர் பிரிவு இயங்கும் வன்னேரிக்குள ஆரம்ப மருத்துவ பிரிவு அறிவிப்பு. பூநகரி வைத்தியசாலையில் வளப்பற்றாக்குறை நெருக்கடி என்கின்ற ஒரு செய்தியும் இங்கே இடம் பிடித்திருக்கிறது. கடந்த 6 மாதத்தில் ரூபாய் 4981 பில்லியனை இலங்கை அரசு கடனாக செலுத்தியுள்ளது நிதி ராஜாங்க அமைச்சர் என்கிற ஒரு செய்தி. இம்மாதத்தின் முதல் 3 வாரத்தில் 1 மில்லியனுக்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் வருகை என்கிற செய்தி. காலில் விபத்து, பெண் உயிரிழப்பு. காத்தான்குடியில் கைக்குண்டு கண்டெடுப்பு. நீரில் மூழ்கிய நிலையில் தாய் இரு பிள்ளைகள் சடலங்களாக மீட்பு. கண்ணகியம்மன் பெரும் பொங்கல் என்கிற ஒரு செய்தியும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. தேர்தலிலிருந்து விலகுவதாக ஜோ பைடன் திடீர் அறிவிப்பு என்கிற செய்தியும் காணப்படுகிறது. பணவீக்கம் அதிகரிப்பு. இவைதான் இன்றைய வலம்புரி பத்தினுடைய முக்கிய பிரதான செய்திகளாக காணப்படுகின்றன. அடுத்து நாங்கள் உதயனுடைய செய்திகளை பார்க்கலாம்.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். ஜனாதிபதி தேர்தல் நிர்ணயமானது திகதி. ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்குரிய திகதி தீர்மானிக்கப்பட்டு விட்டது எனவும் அது தொடர்பான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இவ்வாறு இறுதிக்குள் வெளியிடப்படும் என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழு உறுப்பினர் ஒருவர் தெரிவித்துள்ளார் என்கிறதான பிரதான கட்டமிடப்பட்ட செய்தி உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். பிரித்தாளும் தந்திரங்களால் தமிழர் அபிலாசை அந்தரம். சிங்கள பேரினவாதத்துக்கும் பிரித்தாளுகின்ற தந்திரங்களினால் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் தரப்பில் செயல்முனைப்புடன் எதிர்கொள்ள வேண்டிய அரசியல் தேவையும் அரசியல் தேவையும் அவசியமும் எழுந்திருக்கின்றது என்று தமிழ் மக்கள் பொது சபைக்கும் தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் இடையில் நேற்று எட்டப்பட்ட ஒப்பந்தத்தின் பின்னரான ஊடக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்கிறதான அந்த செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தல் தமிழ் பொது வேட்பாளர்களுக்காக நேற்று புரிந்துணர்வு ஒப்பந்தம். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் தரப்பிலிருந்து தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது தொடர்பாக தமிழ் சிவில் சமூகமான தமிழ் மக்கள் பொது சபைக்கும் தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் இடையில் நேற்று புரிந்துணர்வு உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் வடக்கில் வாக்களிக்க 9 லட்சம் பேர் தகுதி. காணி மாபியாக்களுடன் அதிகாரிகளும் தொடர்பு. மன்னாரில் மக்கள் போராட்டம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. கருப்பு ஜூலை இன்று என்கிறதான கட்டமிடப்பட்ட ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. பொது வேட்பாளர் விடயம் தமிழர்களுக்கு ஆயுதமே, இ சரவணபவன் சுட்டிக்காட்டு. வேலணையில் கடலட்டை பண்ணை 52 பேருக்கு அனுமதி என்கிறதான செய்திகள் உதயன் பத்திரிகையிலே முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். வேட்பாளர்களின் செலவுகள் இம்முறை புதிய சட்ட ஒழுங்கு மீறினால் சட்ட நடவடிக்கை. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர்களின் செலவுகளை கட்டுப்படுத்தி தேர்தல் ஒழுங்குமுறை சட்டமுறை முதன்முறையாக நடைமுறைப்படுத்த தேர்தல்கள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது.
அரசாங்க சொத்து மைத்ரி அபேஸ் நீதிமன்றில் அம்பலம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. போதைப்பொருள் பாவனை வருடாந்தம் 40,000 பேர் சாவு. வங்கி பரிவர்த்தனை ரகசியம் பேணுங்கள் என்கிறதான ஒரு செய்தி. மஹிந்தவின் வலதுகை ரணிலுக்கு ஆதரவாம். நான் மஹிந்த ராஜபக்சவின் வலதுகை என்ற போதிலும் நாட்டின் நலன் கருதி ஜனாதிபதி ரணில் பக்கம் தற்போது நிற்கின்றேன். அடுத்த ஜனாதிபதி தேர்தலிலும் அவருக்கே வாக்களிப்பேன் என்று ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்த தெரிவித்துள்ளார். கீரிச்சம்பா செய்கை விரிவு என்கிறதான ஒரு செய்தி. விஜயதாசவை நீக்க ரணில் காய் நகர்த்தல். பல்கலை கட்டமைப்பினுள் அரசியலை புகுத்தாதீர்கள் ஜனாதிபதி வேண்டுகோள். பொது தேர்தலில் மருத்துவர்கள் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். சர்வஜன வாக்கெடுப்பு இப்போது அனாவசியம், பௌரல் அமைப்பு சுட்டிக்காட்டு. சர்வஜன வாக்கெடுப்புக்கு வழிவகுக்கும் வகையில் எந்த ஒரு திருத்தத்தையும் இந்த சந்தர்ப்பத்தில் கொண்டு வர வேண்டாம் என ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது தேர்தல் கண்காணிப்பு அமைப்பான பௌரல். ராஜபக்சக்களின் ஆட்சி ஜனநாயக ஆட்சியாம், சஞ்சீவ எதிர்மான தெரிவிப்பு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. சர்வதேச ரீதியில் குறைந்துள்ள சிறுவரின் நோய் எதிர்ப்பு சக்தி. ரணிலின் ஊழல் கோப்பு தேசிய மக்கள் சக்தியிடம் அனுரகுமார கூறுகின்றார் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். மீனவர்களை தேடும் பணி தொடர்கின்றது. பருத்தித்துறையிலிருந்தும் அம்பாந்தோட்டையிலிருந்தும் கடற்தொழிலுக்கு சென்ற 6 மீனவர்கள் தொடர்பாக இதுவரை தகவல் எதுவும் கிடைக்கவில்லை என கடற்தொழில் அமைச்சு தெரிவித்துள்ளது. வன்னேரிக்குளம் ஆரம்ப மருத்துவ பிரிவில் 5 நாட்களும் சிகிச்சை என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. 5 ஆண்டுகளில் அரசுக்கு 22 பில்லியன் ரூபாய் இழப்பு. கடந்த 5.5 ஆண்டுகளில் அரசாங்கம் 22 பில்லியன் ரூபாய் வரி பணத்தையும் தண்ட பணத்தையும் இழந்துள்ளது என்று தேசிய கணக்காய்வு அதிகார சபை தெரிவித்துள்ளது. வாகன இறக்குமதி தடை அடுத்த ஆண்டு வரை நீட்டிப்பு. இலங்கை வருகிறார் எலான் மஸ்க் என்கிறதான ஒரு செய்தி. காட்டுக்கு தீ வைப்பதை தவிர்க்க கோரிக்கை. காட்டுக்கு தீ வைப்பதை மக்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்று இடர் முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்துள்ளார் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. 10 லட்சம் சுற்றுலாவிகள் வருகை. வீதியில் சிந்திய மணல் சறுக்கும் பயணிகள் அகற்றுமாறு கோரிக்கை. அரியாலை சந்தி ஏனை வீதியில் நீண்ட தூரத்திற்கு மண் கொட்டப்பட்டு காணப்படுவதனால் சறுக்கி விழும் அபாயத்துடன் சிரமத்தின் மத்தியில் பயணிக்க நேரிடுகின்றது என்று பயணிகள் விசனம் தெரிவித்துள்ளனர் என்கிறதான அந்த செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. மின் விளக்கை அணைத்து இருட்டில் சோதனைகள், அச்சத்தில் மக்கள். முட்டை இறக்குமதி அரசாங்கம் கவனம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. பருத்தித்துறையில் கத்திவெட்டு இரும்பு கம்பி தாக்குதலில் மூவர் காயம். பருத்தித்துறையில் இடம்பெற்ற மோதல் சம்பவம் ஒன்றில் இருவர் கத்திவெட்டுக்குள்ளானதுடன் ஒருவர் இரும்பு கம்பியால் தாக்கப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. 2024ஆம் ஆண்டுக்கான வாக்காளர் டாப்பு வெளியீடு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இறுதி பக்கத்தை பார்க்கலாம். பைடனின் இடத்துக்கு ஜனாதிபதி வேட்பாளராக கமலா ஹாரிஸ் நியமனம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய உதயன் பத்திரிகையின் பிரதான செய்திகளாக காணப்படுகின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
தினக்குரலுடைய இன்றைய பிரதான செய்தி, தமிழர்களின் ஒருமித்த கருத்தை உரத்து கூற தமிழ் பொது வேட்பாளர் உடன்படிக்கை கைச்சாத்து.
7 தமிழ் தேசிய கட்சிகள், 7 சிவில் சமூக பிரதிநிதிகள் கையொப்பம் என்கிற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் தமிழ் மக்கள் பொதுச்சபை ஆகியவற்றுக்கு இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் நேற்று திங்கட்கிழமை கைச்சாத்திடப்பட்டுள்ளது என்றும் இதில் 7 தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்களும் 7 சிவில் சமூக பிரதிநிதிகளும் கையொப்பமிட்டனர் என்கிறவாறு இன்றைய பிரதான செய்தி இடம் பிடித்திருக்கிறது. பொது வேட்பாளரும் தேர்தல் சின்னமும் ஒரு குறியீடு மட்டுமே, உடன்படிக்கையில் தெளிவுபடுத்தல் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. 120 எம்பிக்கள் ரணிலுக்கு ஆதரவு, 90 பேர் மொட்டை சேர்ந்தவர்கள் என்கிற செய்தி. தேர்தலுக்கு நாம் தயார், பிரதி தபால் அதிபர் என்கிறவாறு ஒரு செய்தி. அக்டோபர் 17க்கு பின்னர் ரணில் பதவியில் தொடர முடியாது, பாட்டலி சம்பிக்க கூறுகிறார் என்கிற செய்தி. ஜனாதிபதியின் பதவி 5 வருடங்களே, உயர்நீதிமன்றம் மீண்டும் தலையிடாது. கிருணிகாவுக்கு பிணை பயணத்தடை விதிப்பு என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. வாக்கெடுப்பின்றி 22 நிறைவேறும் அரசிடம் திட்டம் உள்ளது. கரவெட்டி மேற்கொள் திடீர் சுற்றி வளைப்பு, பிடியான பிறப்பிக்கப்பட்ட 13 பேர் கைது. 3-2 கிடைக்கவில்லையில் ரணில் அதிரடி முடிவெடுப்பார், முன்னாள் அமைச்சர் ஷன்ன ஜாசுமன. தனித்துவமான எந்த ஒரு மக்கள் கூட்டமும் தனித்து இயங்குவதற்கு நிச்சயமாக இடமுண்டு, சர்வதேச சட்டங்களும் அதனை கூறுகின்றன என்கிறவாறு ஒரு செய்தியும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அது முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் JVPA பின்னணியில் வெளியே வந்த ஞானசார கூறுகிறார் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு உருவாக்கம் தமிழ் மக்களின் கோபத்தை சற்று தணித்திருக்கும், செல்வம் அடைக்கலநாதன் எம்பி தெரிவிப்பு. மொட்டுடன் ரணில் தொடர்ந்தும் பேச்சு, அரச நிதிகளுடன் தேர்தல் பிரச்சாரம். மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த கணவன் மீது மற்றும் மனைவி மீதும் துப்பாக்கி சூடு என்கிறவாறு ஒரு செய்தியும் உட்பக்கத்திலே காணப்படுகிறது. மன்னாரில் வெளிநாட்டவர் வேறு மாவட்டத்தவர்களிடம் பணம் பெற்றுக்கொண்டு காணி வழங்கும் ஆணைக்குழு, பாதிக்கப்பட்ட மக்கள் போராட்டம். மன்னாரிலே வெளிநாட்டவர் வேறு மாவட்டத்தவர்களிடம் பணம் பெற்றுக்கொண்டு காணி வழங்கும் ஆணைக்குழு என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. அது முக்கியமாக உட்பக்கத்திலே பிரதான செய்தியாக அமைந்திருக்கிறது. ஆடிப்பிறப்பு நிகழ்வு கலாசார விழாவும் என்கிற செய்தி. சாவச்சேரியில் இடம்பெற்ற பழனியாண்டவரின் வேல் பவனி என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. யாழ் உஸ்மானிய கல்லூரியில் இடைவினை கழகம் அங்குரார்ப்பணம் என்கிற செய்தி. நெல்லை ஆதீனத்தில் சிறப்பு நடைபெற்ற சைவ புலவர் பட்டமளிப்பும் சைவ மாநாடும். சுருக்கு விலைக்கு தீ வைத்து எரிப்பு, வாரத்தில் 5 நாட்கள் சிகிச்சை வழங்க ஏற்பாடு, கிளிநொச்சி வன்னேரிக்குளம் ஆரம்ப மருத்துவ பராமரிப்பு பிரிவினரால். உலர் வலயத்தில் கருவா செய்கை விளக்கம் வழங்கும் நிகழ்வு, மாதர் அபிவிருத்தி சங்கத்துடன் சார்ல்ஸ் எம்பி கலந்துரையாடல் போன்ற செய்திகளும் காணப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தல்களில் தமிழ் மக்களின் வாக்குகள் தென்னிலங்கைக்கு வெற்று காசோலைகளாக வழங்கப்பட்டன என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது.
தேர்தலை கண்டு பயப்படும் ஒருவரல்ல ஜனாதிபதி, அமைச்சர் டக்ளஸ். காங்கிரஸ் துறையில் மாணவர் சந்தை இன்று. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் சேவையும் தெளிவூட்டல் நிகழ்வும் நாளை. யாழ் நகரில் மக்கள் போராட்ட முன்னணியின் கூட்டம் இன்று என்கிற செய்தி. அடிப்படை வசதிகளை செய்தாருங்கள் ஐக்கராயன் 50 வீட்டு திட்டம் இமாஸ் நகர் பகுதி மக்கள் கோரிக்கை. செம்மலையில் 12 மில்லியன் ரூபாய் செலவில் வீதி அபிவிருத்தி பணிகள் ஆரம்பம். வட்டுக்கோட்டை லயன்ஸ் கழக நிர்வாகம் பதவியேற்பு. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியத்தின் சேவையும் தெளிவூட்டல் நிகழ்வும் நாளை என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிறுவனங்களுக்கு ஜனாதிபதி ரணில் அழைப்பு. அத்துமீறி நுழைந்து குழப்ப நிலை அமைச்சர் ஜீவனை கைது செய்து நீதிமன்றில் நிறுத்த உத்தரவு. விடுதியில் மர்மமாக உயிரிழந்த இளைஞன். கொழும்பு நோக்கி வந்த கப்பலில் திடீர் தீர்ப்பவர் ஒருவர் பரிதாப மரணம். நீர் நிரம்பிய கற்குழிக்குள் மூழ்கி தாயும் இரு பிள்ளைகளும் மரணம் என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. இலங்கைக்கு அடுத்த மாதம் வரவுள்ள எலான் மஸ்க் மித்தனியாவில் துப்பாக்கி சூடு, கணவன் மனைவி காயம் போன்ற செய்திகளும் இங்கே முக்கிய செய்திகளாக காணக்கூடியதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, ஜனாதிபதி தேர்தலில் இருந்து விலகிய பைடன் புது வேட்பாளராக கமலா ஹாரிஸ் தேர்வு என்கிற செய்தி. வேட்பாளர் கமலா ஹாரிஸிற்கு கருப்பின பெண்கள் ஆதரவு என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. இஸ்ரேலின் தாக்குதலில் காலை இழந்த பெண் ஊடகவியலாளர் கொல்லப்பட்டோர் நினைவாக ஒலிம்பிக் சுடரை ஏந்தினார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் வரலாற்றில் மிகவும் வயது முதிர்ந்த வேட்பாளரான ட்ரம்ப் காலி மாவஷை வீழ்த்தி ஷமீரானது Jaffna Kings. Lanka Premier League cricket தொடர்பான செய்திகள் காணப்படுகின்றன. இவைதான் இன்றைய பத்திரிகைகளில் வெளியாகிய முக்கிய செய்திகள். அடுத்து நாங்கள் ஒரு இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.
அனுசரணை வழங்கியோர்.
புது வருடத்தை பலப்படுத்த 100% தயார்.
From Nestle.
அழகின் அழகே சாயா.